இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தியானது வருகிறது. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு விநாயகர் பெருமானின் அருளால் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த வகையில துலாம் ராசி நேயர்களுக்கு ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டங்கள் என்னென்ன, என்ன மாதிரியான நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு, என்ன மாதிரியான தீங்குகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்பட போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதே நேரத்தில் விநாயகர் சதுர்த்தி அன்று உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய முக்கியமான பரிகாரத்தை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். அதன் பிறகு துலாம் ராசி நேயர்களுக்கு ஏற்படக்கூடிய பலன் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும், இந்த பரிகாரத்தை செய்யறதுனால உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் இதனால நடக்கும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். பொதுவாகவே விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லும்போது இது விநாயகர் பெருமானுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த வருடம் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தியை விநாயகர் சதுர்த்தி என்று கூறுகிறோம். இது வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய சதுர்த்தி என்பதால் அன்றைய தினத்தில் அனைவரும் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வாங்க. இப்படி விநாயகர் பெருமானை வழிபாடை செய்யும் பொழுது விநாயகர் பெருமானுக்கு பிடித்தமான பொருட்களை வைத்து இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் பொழுது கண்டிப்பா அவருடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்க பெற்று உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தரித்திரம் அனைத்துமே நீங்கி அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமாக கூட இந்த நாட்கள் உங்களுக்கு மாறலாம். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் உகந்த நாட்கள் அப்படின்னு சில நாட்கள் கண்டிப்பா இருக்கிறது. வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய நாட்கள் மிகவும் பிரசித்தி பெற்ற நாட்களாக சொல்லலாம். அந்த வகையில வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடியது இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விநாயகர் சதுர்த்தியை மிகவும் பிரம்மாண்டமாக கொண்டாடப்படுவார்கள். விநாயகர் சதுர்த்தி அன்று நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, 11 நாட்கள் இந்த பரிகாரத்தை நீங்க செய்வது ரொம்பவே அவசியம். பொதுவாகவே விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகரை வீட்டிற்கு வாங்கி வந்து அவருக்கு உரிய பூஜைகள் செய்து வழிபாடு செய்வோம். இப்படி மேற்கொள்ளும் போது இந்த சிறிய பரிகாரத்தையும் சேர்த்து செய்யும் பொழுது பல நன்மைகள் இதனால உங்களுக்கு உண்டாகலாம். ஸோ இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பரிகாரத்திற்கு முக்கியமாக தேவைப்படக்கூடிய பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இதற்கு சிவப்பு நிற துணி கண்டிப்பாக அவசியம். அதே போல கோமதி சக்கரம் ஒன்று அவசியம். அடுத்ததாக முழுமையாக இருக்கக்கூடிய கொட்டைப்பாக்கு ஒன்று அவசியம். இந்த கொட்டைப்பாக்கு நாட்டு மருந்து கடையில் முழுமையாக கிடைக்குங்க. ஸோ இதையும் இந்த பரிகாரத்துக்கு வாங்கி வைத்துக் கொள்ளலாம். ஒரு தாம்பலத்தில் சிவப்பு துணியை விரித்து அந்த துணியில் கோமதி சக்கரத்தையும் கொட்டை பாக்கையும் வைக்க வேண்டும்.
இது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் ஒரு ஓரமாக ஒரு இடத்தில் வைத்து விடுங்கள். 11 நாட்கள் இந்த பூஜை முடிகிற வரையும் இந்த விஷயத்தை நீங்க எடுக்கவே கூடாது. முதல் நாளாக விநாயகர் சதுர்த்தி அன்று இந்த தாம்பூலத்திற்கு முன்பாக ஒரே ஒரு மோதகத்தை வைத்து ஓம் கணபதியே நமக என்ற மந்திரத்தை 108 முறை உச்சரிக்க வேண்டுங்க. இப்படி உச்சரித்து முடித்த பிறகு இதற்கு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இதே போல இந்த தாம்பூலத்திற்கு முன்பாக 2 மோதகத்தை வைத்து அந்த மந்திரத்தை 108 முறை உச்சரிக்கலாம். இப்படி ஒவ்வொரு நாளாக ஒவ்வொரு மோதகத்தை அதிகரித்து கொண்டே வைத்து இந்த மந்திரத்தை கூறி நீங்க வழிபாடு செய்யலாம். கடைசியாக 11வது நாள் என்ன பண்ணணும்னு பார்க்கும் பொழுது 11வது நாள் 11 மோதகத்தை வைத்து அதே மந்திரத்தை 108 முறை உச்சரித்து வழிபாடு செய்து இந்த பூஜையை முடித்து விடலாம். 12வது நாள் இந்த துணியில் இருக்கக்கூடிய பொருட்களை அப்படியே மூட்டையாக கட்டி நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்தில் வைத்து விட வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் விநாயக பெருமானின் மந்திரத்திற்கு உரிய சக்தி அனைத்தும் அந்த பொருட்களில் சேர்ந்திருக்கும். ஏற்கனவே அந்த பொருட்களில் பல தெய்வக சக்தி இருக்கும் பட்சத்தில் விநாயகரின் மந்திரமும் சேர்ந்து இதனுடன் இருக்கிறதுனால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துரதிருஷ்டம் அனைத்தும் இதனால நீங்கி அதிர்ஷ்டம் ஏற்படும். இந்த மோதகத்தை என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோதகத்தை பூஜை முடிந்த பிறகு வீட்டில் இருப்பவர்கள் மட்டுமே இந்த மோதகத்தை சாப்பிட வேண்டும். ஸோ இந்த பரிகாரம் ரொம்பவே ஒரு எளிமையாக எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு பரிகாரமாக இருக்கிறதுனால அனைவரும் இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் செல்வம் பெருகி நீங்களே எதிர்பார்க்காத அளவிற்கு அதிர்ஷ்டம் உங்களுக்கு தேடி வரும். ஸோ அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பரிகாரத்தை மறக்காமல் செய்திடுங்க. ஸோ விநாயகர் சதுர்த்தி அன்று பரிகாரத்தை எந்த மாதிரி முறையில் செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துருப்போம். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு விநாயகர் பெருமானின் அருளால் துலாம் ராசி நேயர்களுக்கு என்னென்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் குருவோடு இணைந்து சென்றிருக்கிறார். பொதுவாக 9ஆம் இடம் பலம் பெறும் பொழுது பொன் பொருள் சேர்க்கை, பொருளாதார நிலையில் உயர்வு ஏற்படும். மேலும் குரு பார்வை உங்களுடைய ராசியில பதிவதால் சென்ற மாதத்தை காட்டிலும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கலாம். அதாவது இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது. கல்யாணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதில் இருந்த தடை அகலலாம். பெற்றோரின் ஆதரவு உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு அடித்தளம் அமைத்து கொடுக்கக்கூடிய சூழல் பிறக்கலாம். இந்த நேரத்துல துலாம் ராசி நேயர்களுக்கு நினைத்து பார்க்காத அளவிற்கு மாற்றங்கள் கண்டிப்பா ஏற்பட போகுது.
தொழில் வளம் உங்களுக்கு இந்த நேரத்தில் சிறப்பாக இருக்கலாம். புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே போல சென்ற மாதத்தில் ஏற்பட்ட இழப்புகளை ஈடு செய்த நீங்க எடுத்த முயற்சி இந்த நேரத்தில் உங்களுக்கு பலன் தரலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேல் அதிகாரிகளின் ஆதரவு நிச்சயமாக முழுமையாக கிடைக்க போகுது. பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் பணியில் சேரக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கலாம். ஆடை ஆபரணம் வாங்குவதில் ஆர்வம் காட்டக்கூடிய சூழல் துலாம் ராசினியர்களுக்கு பிறக்கலாம். நீண்ட நாளாக துன்புறுத்தி வரக்கூடிய நோய் இந்த நேரத்தில் தீரலாம். பிள்ளைகளின் கல்யாண கனவுகளை நினைவாக்கக்கூடிய சூழல் பிறக்க போது. வெளிநாடு செல்லும் முயற்சியில் இருந்த தடை நிச்சயமா அகழப்போது. வீடு வாங்குவது, இடம் வாங்குவது இந்த மாதிரி விஷயத்துல துலாம் ராசி நேயர்கள் நிச்சயமா கவனம் செலுத்துவீங்க. அதே போல புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு வருவதால் எதிர்பாராத திருப்பங்களை இதனால சந்திக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு பிறக்கலாம். அதே போல தொழிலில் வெற்றி நடைபெறக்கூடிய சூழல் பிறக்க போது. இளைய சகோதரத்தோடு இணக்கம் பிறக்கலாம். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வர வேண்டும் என்ற எண்ணம் நிறைய துலாம் ராசினியர்களுக்கு இருக்கலாம். உங்களுடைய எண்ணங்கள் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பா நிறைவேறக்கூடிய வகையில புனித யாத்திரைகளை நீங்க மேற்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சம்பள உயர்வுடன் புதிய வேலை கிடைத்து மகிழ்ச்சி அடையக்கூடிய சூழல் பிறக்கலாம். சனி சூரியனுடைய பார்வையில சுய ஜாதக அடிப்படையில பார்க்கும் பொழுது திசா புத்தி பலம் பார்த்து செயல்படுவது உங்களுக்கு நல்லதாக இருக்க போகுது. இந்த நேரத்துல புத ஆதித்ய யோகமும் நடைபெறுவதால் துலாம் ராசி நேயர்களுக்கு கல்வி சம்பந்தமாக எடுத்த முயற்சி கைகூடி நடக்கலாம். இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு நல்ல காலகட்டமாக இருக்க போகுது. உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் வருவது நல்ல நேரமாக ஒரு வகையில் உங்களுக்கு இருக்கலாம். தன சப்தம அதிபதியாக விளங்கும் செவ்வாய் உங்களுடைய ராசியில சஞ்சரிக்கும் பொழுது பொருளாதார நிலை சிறப்பாக இருக்க போகுது. புகழ்பெற்ற மனிதர்களின் சந்திப்பு இதனால கிடைக்கலாம். சொத்துகளால் வந்த பிரச்சனை அகலலாம். அண்ணன் தம்பிகளுக்குள் இருந்த கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பா மறையலாம். கல்யாண வாய்ப்புகள் கைகூடி அமையலாம். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய சூழலும் உங்களுக்கு பிறக்க போகுது. கடுமையாக முயற்சித்தும் இதுவரை நடைபெறாத சில காரியங்கள் உங்களுக்கு நடைபெறும். இப்பொழுது ஒவ்வொன்றாக நடைபெற தொடங்கும் பொழுது கண்டிப்பா நீங்க மிகுந்த மகிழ்ச்சியை அடைவீர்கள். அதே போல இந்த நேரத்துல பணப்புழக்கம் உங்களுக்கு நன்றாக இருக்க போகுது. மனதளவில் நினைத்ததை மறுகணமே செய்து முடிக்கக்கூடிய சூழலும் உங்களுக்கு ஏற்படும். அரசு வேலைக்கு முயற்சி செய்த துலாம் ராசி நேயர்களுக்கு உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். அரசியல்வாதியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு புதிய பொறுப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுது.
பங்குச் சந்தையில் லாபங்கள் ஏற்படும். பொது வாழ்வில் உள்ள துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல தகவல் வந்து சேரலாம். தொழிலில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய நேயர்களுக்கு எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் லாபம் கண்டிப்பா ஏற்படும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கலாம். கலைஞர்களுக்கு ஆதரவு அதிகரிக்கும். மாணவ மாணவியர்களுக்கு போட்டிகளில் வெற்றி நிச்சயமா கிடைக்க போகுது. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா வருமானம் கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் உயரலாம். இல்லம் தேடி நல்ல தகவல் பெண்மணிகளுக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஸோ துலாம் ராசி நேயர்களுக்கு விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு விநாயகர் பெருமானின் அருளால் என்னென்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத தெரிந்து கொண்டோம். அதே போல விநாயகர் சதுர்த்தி என்று செய்யக்கூடிய முக்கியமான பரிகாரத்தால் உங்களுக்கு என்ன விதமான மாற்றங்கள் இதனால ஏற்படும் அப்படிங்கிறதையும் தெரிந்திருப்போம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடைன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.